சிக்கனும் இருக்குது, பன்னீரும் இருக்குது. இது என்ன காம்போன்னு யோசிக்கிறீங்களா? இது தாங்க சிக்கன் பன்னீர் மசாலா கிரேவிங்க. மசாலா ஃபுல் லோடடு. அந்த கிரேவியில் பன்னீரும் சிக்கனும் சேர்ந்தா வேற லெவலுங்க. சிக்கனும் பன்னீரும் வச்சு சண்டை வேண்டாங்க. ரெண்டும் சேர்ந்து வந்தால் அந்த டேஸ்ட்டே வேற லெவலுங்க. வாங்க, வீடியோக்குள்ளே இது எப்படி செய்யுதுன்னு போகலாம்.
என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பட்டர் கிரேவிங்க. என்ன புதுசாக இருக்குது அப்படின்றீங்களா? ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்பெஷலு. அண்ட் வந்து நம்ம வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து அடிக்கடிக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷு இது. நீங்கள் இட்லிக்கும் எடுத்துக்கலாம், தோசைக்கும் எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? இது இட்லி தோசைக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷு. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதை செய்யறதுக்கு பேனில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஆயில் வந்து ஊற்றிட்டேன். இப்போ பேனில் ஆயில் ஊற்றி, ஓகே, இது நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் வதக்கிட்டே இருங்க நல்லா.
இப்போ 1 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகு ஆட் பண்ணிவிட்டு அண்ட் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது மூணுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருங்க. ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து சிம்லேயே இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே வதக்கிட்டே இருங்க.
பாருங்க, நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்க, கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபேன் காற்றுல வந்து ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு நம்ம நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. ஏன்னா வந்து ஆல்ரெடி வெங்காயத்தில் வந்து தண்ணி இருக்கும். லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இது டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஃபேன் காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10 நிமிஷம் கழிச்சு எடுத்துட்டோம். எடுத்துட்டு மிக்சிங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சிடலாம். இந்த பேனில் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே வறுத்தோமோ அதே பேனில் நம்ம என்ன பண்ணலான்னா, அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, நான் ஆயில் விட்டுட்டேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் ஹீட் ஆனதுமே ஒரு பட்டை எடுத்துக்கலாம். 3 லவங்கம் போட்டுட்டேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கனில் கிரேவி செய்ய போகிறோம். அது கூட பன்னீரும் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ஒரு வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே வதக்கிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம வந்து 1/2 கிலோ சிக்கன் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் வச்சுருங்க.
இப்போ வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு தெரியுதுங்களா? நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சத்தூளும் தயிரும் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டேன். எதுக்காக நம்ம தயிர் போட்டு கழுவணும் அப்படின்னா, தயிரை போட்டு கழுவுனா இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லு வராது. அதுக்காக தான் நம்ம தயிரும் மஞ்சத்தூளும் போட்டு நம்ம கழுவிருக்கோம். நீங்கள் இது மட்டும் இல்லாமல், சிக்கனை மட்டும் இல்லாமல் நீங்கள் மட்டனும் இதே மாதிரி கழுவுனீங்க அப்படின்னா அதில் கவுச்சி ஸ்மெல்லு அடிக்காது. பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா, 1/2 கிலோ சிக்கன் எடுத்து நம்ம கழுவி வச்சிருக்கோம்ல தயிரும் மஞ்சத்தூளை போட்டு, அதை இதில் ஆட் பண்ணிடலாம். கிளியராக பாருங்கள் நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சு உங்கள் பிள்ளை அண்ட் ஹஸ்பண்டுக்கு கொடுக்க முடியும். எண்ணெயிலே வதக்க போகிறோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு முன்னாடிங்க இதை வந்து எண்ணெயிலே வந்து 2 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் போயிடும். இதுவே நல்லா வதக்கட்டுங்க. அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்மெல்லு வரக்கூடாது, அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி நம்ம நல்லா கழுவிட்டோம். இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இது போடும்போது இன்னும் கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வராது. தயிர் இன்னும் போட்டு கழுவிட்டீங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சிக்கன் மசாலா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் கரம் மசாலா ஆட் பண்ணிங்கன்னா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய் தூள் இது. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. 3 பச்சை மிளகாய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்படியே வறுத்துட்டே இருங்க. வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. எண்ணெய்லாம் புரண்டு மேலே வந்துச்சு, தெரியுதுங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக வந்து கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வந்து 3 தக்காளி நறுக்கிருக்கோம். அந்த 3 தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா இது மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதவட்டுங்க. இப்பயே சாப்பிட்டுணும் போல இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்கு. இப்போ தக்காளி போட்டிருக்கோம், நல்லா வதங்கட்டுங்க. அப்படியே மணமணக்குதுங்க வாசனை. அந்த கரம் மசாலாக்கும் அவ்வளோ டேஸ்ட்டும் அப்படியே அள்ளு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. சுவைக்கும் போது வேற லெவலுங்க. வதவிச்சிங்க ஓரளவுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிழிஞ்சிருக்கோம். அதை ஜூஸ் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. எதுக்காக எலுமிச்சை பழம் போடுறோன்னா, எலுமிச்சை சாறு நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்குங்க அண்ட் ருசியும் கொடுக்கும். கூடவே இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அடுப்பு ரெண்டு மீடியமாகவே வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த சிக்கன் வேகணுங்க.
பாருங்க, சிக்கனும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. எண்ணெயும் புரண்டு நல்லா மேலே வருது. உங்களுக்கு தெரியுதுங்களா எண்ணெய்? இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா புரண்டு மேலே வந்துச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, அந்த வெங்காயம்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு அதை வந்து அந்த விழுதை நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க நல்லா. நம்ம போட்டுட்டோம். இப்போ நல்லா கிளறுங்க. நீங்கள் மிளகா பொடியை கம்மி பண்ணிவிட்டு மிளகை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் அரைச்சிங்க. நீங்கள் அதுவும் கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா அரைச்சி போட்டு அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். செம்ம ஸ்மெல்லுங்க உண்மையாவேங்க. இப்போவே எங்களுக்கு வாய் ஊறுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதை வதக்கி வரட்டுங்க. அப்படியே அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ரொம்ப சிம்மில் வைக்கக்கூடாது, மீடியமாக வைங்க, ஓரளவுக்கு வைங்க. ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது, அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்க, நல்லா கொதிக்குதுங்க. இப்போ பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறி வேகணுங்க. கறி வேகிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் திக்காக வேணும்னா நீங்கள் திக்காக எடுத்துக்கலாம், இல்லை தண்ணியாக வேணும்னா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும். இங்கே பாருங்கள், ஒரு 2 கிளாஸ் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். உண்மையாவேங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து போட்டுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தேவை, ஏதாவது போடணும் அப்படின்னா நீங்கள் கூடியும் குறைச்சும் நீங்கள் போட்டுக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ கிலோ சிக்கன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு அண்ட் காரமும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு அந்த மிளகு தெரியுதுங்களாங்க, கருப்பு கருப்பாக அங்கங்கே. அதுக்கு தான் சொன்னேன் நான் உங்களுக்கு கொர கொரப்பாக அரைக்க சொல்லிங்க. நீங்கள் கருவேப்பிலை வந்து போட்டு அதிகமாக போட்டு அரைக்கணும். அதிகமாக போட்டு அரைச்சாதாங்க உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கொடுக்குங்க. மிளகும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் கருப்பு கருப்பாக அங்கங்கே பார்க்கும்போது சுவையும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க இந்த மிளகு. நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ருசி அல்லு அல்லுன்னு அல்லுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து உங்களை தேடி வந்து குழம்பு கொடுக்கா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நாளைக்கே சொல்லுவீங்க எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு. அதனால தான் சொல்கிறது, ஒரு ஒரு தடவையும் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தாங்க தெரியும் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பார்க்கவே ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா திக்காயிடுச்சுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ திக்னஸ் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் ரெடி பண்ணியிருக்கோம், ஹோம்மேட் பன்னீர். சப்போஸ் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஸ்டேஜில் வந்து பன்னீர் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடலாங்க. சொல்கிறேங்க, இந்த பன்னீர்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, உண்மையாகவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விடுங்க நல்லா.
அப்படியே அந்த சாரெல்லாம் இறங்கும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாயில் போடும்போது, தேன் போடும்போது. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் எதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வாசனை வரும். பட் இதில் காரம்லாம் வராதுங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. பார்க்கவே அவ்வளோ வாய் ஊறுதுங்களா? வாங்க வாங்க எங்கள் வீட்டுக்கு. இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது. பன்னீரும் இதுவும் ஆட் பண்ணி அந்த வாயில் தேன் போடும்போது வரும் பாருங்க ஒரு ருசி, அன்முட்டு ருசிங்க. இது எங்கள் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு அருமையான டிஷ். அடிக்கடிக்கு செய்வாங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உடனே ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில். சிக்கனும் வெந்துச்சு, பன்னீரும் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்க, சூப்பரான மணக்கமான
சிக்கன் பன்னீர் கிரேவி ரெடிங்க. இப்போ நம்ம பரிமாறிடலாம் நம்மளுடைய ஃபேமிலிக்கு.
நம்ம சூப்பரான வந்து வீட்டில் ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து வீட்டில் அரைச்ச கோதுமை அண்ட் அதிலே நம்ம மாவு ரெடி பண்ணியிருக்கேன். அதிலே நான் சப்பாத்தி சுட்டிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்பெஷலாக நம்ம செஞ்சோம்ல, அதுக்கு சைட் டிஷ்ஷாக சிக்கன் பன்னீர் கிரேவிங்க. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சிக்கனோ பன்னீரோ தனித்தனியாக செம்ம தாங்க. ஆனால் ரெண்டையும் சேர்த்தா ஒரு மாஸ் காம்போ தாங்க. இது சப்பாத்தி செம்மையாக இருக்கும். அந்த சப்பாத்திக்கு வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். வாங்க, இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டு போயிடுங்க. இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தி வந்து வீட்டில் செஞ்சேன்னு சொன்னேன்ல, அதை காட்டுறேன் பாருங்கள். நீங்களே பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் வீட்டில் கோதுமை மாவை அரைச்சி நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா இவ்வளோ சாஃப்டாக யாருக்குமே மோஸ்ட்டாக வராது. இது வந்து நான் வீட்டிலேயே வந்து ரேஷன் அரிசியோடைய கோதுமை தான், அதை அரைச்சி நான் செஞ்சுருக்கேன். அதுவும் இன்னொரு நாள் நான் வீடியோ போடுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. அந்த கோதுமை வந்து இவ்வளோ சாஃப்டாக எப்படி வந்திருக்குன்னு நீங்களும் நினைப்பீங்க. இது ரொம்ப ஈஸி. பட் கண்டிப்பாக இன்னொரு தடவை நான் அதை எப்படி அரைக்கிறது, எப்படி இந்த அளவுக்கு எப்படி சாஃப்டாக வருதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இன்னொரு தடவை நான் வீடியோ போடுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம, எனக்கே இப்போ சாப்பிடணும் போல் வாய் ஊறுதுங்க. சிக்கன் பன்னீர் கிரேவிங்க. அதுக்கு மேலே பாருங்க, அந்த எலுமிச்சை சாறு போட்டிருக்கேன், பச்சை மிளகா, அப்படியே அந்த மூடியை திறந்த உடனே அப்படியே கம கம கமன்னு 7 வீட்டுக்கு அப்படியே வாசனை வருதுங்க. அம்புட்டு ருசிங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குன்னா இதை சாப்பிடும்போது அப்படியே வாயில் அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ ரெசிபி உங்களுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பேச்சுலர்களே எங்கே இருக்கீங்க? கண்டிப்பாக இந்த ரெசிபி இந்த வீக்கெண்ட் அதுமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுத்து நீங்கள் அசத்துங்க. என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பரை மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன உடைய தகவல் வேணும் அப்படின்ட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு நியூ டிஷ் ப்ளஸ் ஒரு ஈஸியான டிஷ்ஷில் இப்போ உங்களுடைய அலமேலு விடைபெறுவது. Take care, bye.